நாடாளுமன்றத்தில் NEET தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் NEET தேர்வு குறித்து விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரை மீது விவாதம் நடத்துவதற்கு முன்பே NEET தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. இதனால் நாடாளுமன்றத்தின் இரு சபைகளும் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பின்னர் ராகுல் காந்தி வெளியிட்ட வீடியோவில் NEET தேர்வு மற்றும் வினாத்தாள் கசிவு தொடர்பாக அரசுடன் ஆக்கப்பூர்வமாக விவாதம் நடத்த இந்தி கூட்டணி விரும்பியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாடாளுமன்றத்தில் அதை செய்ய நாங்கள் அனுமதிக்கப்படவில்லை. NEET தேர்வு விவகாரம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் முக்கியமான விஷயம் என்று பேசியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், NEET உட்பட அனைத்து விதமான விவாதங்களுக்கும் அரசாங்கம் தயாராக உள்ளது. ஆனால் விதிமுறைகளை பின்பற்றி ஒழுக்கமான முறையில் விவாதங்கள் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் தேர்வு தொடர்பாக பேசியிருப்பது எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது என்பதை காட்டுகிறது என்றும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டுள்ளார்.